வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். மீண்டும் ஒரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதாவது போராட்டம். போராட்டம்னா என்ன? நம்ம அன்றாட வாழ்க்கையில் எவ்வளோ தூரத்திற்கு ஒரு நிகழ்ச்சியை, அது நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும், அதாவது நம்ம பெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அது வரைக்கும் ஒரு பெரிய போராட்டமாக தான் இருக்கும் இல்லைங்களா? அதாவது பெட்டுக்கு போகிறது போனதுக்கு அப்புறம் போராட்டம் இல்லையானா போராட்டம் இருக்குது. அது உடல் சார்ந்த போராட்டம். உடல் சார்ந்த போராட்டம் அப்படின்னா ஹார்ட்டு, லங்ஸு, சிறுகுடல், பெருகுடல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ராஜ உறுப்புகளாக இருக்கட்டும், மற்ற செல்களால் ஆக்கப்பட்ட இந்த உடம்புகளில் ஒவ்வொரு விஷயங்களும் அது தனிப்பட்ட முறையில் அது போராடிக்கிட்டு உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு இந்த பிரபஞ்சத்தில். அது இந்த பூமி மாதா மடியில் நம்ம தவழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அது நம்மளுடைய உடல் உயிர் வாழ்ந்துகிட்ருக்கு. அது இயற்கையிலேயே ஒரு நிகழ்வு அங்கே நடத்தப்பட்டுருக்கு. அது கூட போராட்டம்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த மனப்போராட்டம்னு ஒன்று இருக்கே, அதை தான் நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். மனப்போராட்டம்னா சாதாரண விஷயம் கிடையாது. காலையில் எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு போவதற்கு முன்பு வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டே இருப்போம். என்னடா போராட்டம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஆமாம், எல்லாமே போராட்டம் தானே வாழ்க்கையில். எந்தி காலையில் எந்திக்கிறது யாராவது ரொம்ப சந்தோஷப்பட்டு எந்திப்பாங்களா? அதாவது ஒரு தொண்ணூத்தஞ்சு percent of percentage of the people வந்து சந்தோஷமாக எந்திக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து என்னடா எந்திக்கிறோம், எப்படி ஆஃபீஸ்க்கு போகிறது, அதே மாதிரி ஒவ்வொரு பல விதங்களில் ஒரு நிலைப்பாடு இருக்கும். அதை எதிர்த்து போராடி தான் நம்ம பெட்டிலேருந்து எந்திப்போம். அந்த இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு உடம்பு அந்த சோம்பல் இருக்கலாம், இல்லை முந்தின நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம். அந்த ஹார்ட் ஒர்க்கு பண்ணியிருக்கும்போது உடம்பு எந்திப்பதற்குண்டான அது ஒரு அந்த நிகழ்வு அந்த இடத்துல இருக்காது. அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு உணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். அப்போ அது ஒரு போராட்டம். இது மாதிரி சாப்பிட்றது, ஸ்பீடாக சாப்பிடுவோம், ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகிட்டுன்னு நினச்சிட்டு சாப்பிடுவோம், இப்படி அதுவும் ஒரு போராட்டம். அப்படி ஏகப்பட்டது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். டே டு டே லைஃப்பில் என்னெல்லாம் போராடிட்டுருக்கோம். அந்த போராட்டம் போராடுவதனால தான் நமக்கு வந்து பல துன்பங்கள் துயரங்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாடு அங்கே ஏற்படுது. போராட்டத்தை வந்து எதிர்கொள்ள கற்றுக்கிட்டோன்னா, சரி இதுதான் நம்ம போராடி பார்க்குறோம், முயற்சி பண்ணி பார்க்குறோம். அந்த முயற்சியில் வந்து இது வெற்றியாக இருக்கலாம், தோல்வியாக இருக்கலாம். வெற்றியாக இருந்தால் சந்தோஷப்படுறோம், தோல்வியாக இருந்தால் துன்பத்துக்குள்ளே தள்ளப்படுறோம். அந்த தோல்வி வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு நம்ம நினைப்பதற்கு நம்ம யார்? நம்ம நம்மளை வந்து நம்ம நிர்ணய நிர்ணயிச்சோமா, நம்ம டிசைன் பண்ணோமா, நம்ம இந்த பூமிக்கு எப்படி வந்தோம், நம்ம கையில் இல்லைல்ல. அதே மாதிரி நம்ம முயற்சிப்பது என்பது மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. அந்த முயற்சி திருவினையாக்கும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே போல் அந்த முயற்சி மட்டும்தான் நம்ம கையில் இருக்கணும். முயற்சி நான் பண்ணினேன், இவ்வளோ தூரத்துக்கு முயற்சி பண்ணேன், எனக்கு தோல்வி மேலே தோல்வி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த சரி தோல்வி மேலே தோல்வி வந்தாலும் அதை எதிர்கொள்வது, அதை எதிர்கொண்டு போராடுவது, அதுதான் ஒரு ரியல் போராட்டம். அந்த டேர்னஸ், அந்த தைரியம், அச அசட்டு தைரியம்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஆன்மீகத்தில் இருக்கும்போது எது எந்த நிகழ்ச்சியும் கண்டு எந்த விதமான ஒரு நமக்கு நடக்காது அப்படின்னு நினைப்பதை விட நம்ம முயற்சி பண்ணுவது தவறே கிடையாது. முயற்சி பண்ணி அதில் நம்ம தோல்வி அடைந்தாலும் மீண்டும் மீண்டும் முயற்சிப்பது தான் நம்மளுடைய போராட்டமாக இருக்க வேண்டும். அந்த போராட்டத்தை போராடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வெற்றி உறுதி. அந்த இடத்துல இல்லைனாலும் அடுத்த நாள், இல்லை அடுத்த நாளுக்கு அடுத்த நாள், அப்படி ஏதோ ஒரு நாள் நமக்கு வந்து நல்ல நாளாக அமையும். அந்த நல்ல நாளாக அமையிற வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டே இருந்தால் தான் அந்த போராட்டம் முழுமையடையும், வெற்றி அடையும், மன நிறைவோடு நம்ம இந்த இதில் வாழவும் முடியும். அந்த ஒரே ஒரு பதிவை கூறி நான் இந்த இடத்துல உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.